cheff Damu sir செய்யலை இதை. மலர் Mom 60 செஃப். உண்மையிலே சொல்கிறேன், நம்மளோட வீட்டிலேயே செய்த பன்னீர் எங்கன்னு கேட்காதீங்க. நான் செஞ்சது ஒரே ஒரு பேக்கெட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி ப்ளஸ் சட்னி பண்ணியிருக்கோம். அதாவது வந்து தேங்காய் மட்டும் வச்சுட்டு வெறும் காஞ்ச மிளகா பூண்டு போட்டு சட்னி பண்ணியிருக்கேன். இது வந்து பொட்டுக்கடலை சேர்க்காம தான் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சட்னி ஊற்றிடலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் விட்டுருக்கேன். நல்லாயிருக்கும், சாப்பிட்லாம். ரொம்ப நாள் கழிச்சு இட்லி சாப்பிட்லாம். இட்லி சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுது. சட்னி நல்லாயிருக்கு. பெருங்காயம்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம். அந்த வாசனை நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்களா மணி 12:30 ஆக போகுது. மணி 12:30 ஆக போகுது, 12:30 ஆக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோவக்காய் இந்த மாதிரி நம்ம மெல்லிஸ் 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 மெல்லிஸாக கட் பண்ணிக்கணும். அடுத்து இங்கே வந்து வெங்காயம் 2, தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்குங்கிறது அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கோவக்காவை வந்து பொரியல் பண்ணிக்கலாம். அது வித்தியாசமாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது சூடேறட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்மளோட சீரகம் அரை ஸ்பூன் போட்டேன். அப்படியே பொரியட்டும். இப்போ நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி வச்சது கோவக்காய் அப்படியே அதில் சேர்த்துருவோம். அப்படி நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக இருக்கணும். நம்ம தாமோதரன் செஃப் செஞ்ச மாதிரி நம்ம வெங்காயம்லாம் போடக்கூடாது. இதில் வெறுமனே கோவக்காயை மட்டும் சேர்த்துக்கணும். அப்படியே வதக்கி எடுத்தா நம்மளோட சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடும். அப்படியே மூடியை போட்டுருவோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஈஸியாக வதங்கி வந்துடும். அப்போ தான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் வேணும்னா நம்ம போட்டுடலாம். அவ்வளவுதான், வதக்கி விட்டாச்சு. இப்போ அப்படியே மூடியை போட்டு மூடி விட்டுடுவோம். அப்படியே வதங்கட்டும். இங்கே வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோம். நல்லா வந்து மீடியம் சைஸ் வெங்காயமாக 2, பெருசுனா 1 போட்டிருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் 2 தக்காளி, ரெண்டுமே ரஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ இந்த கோவக்காயிலேயே நல்லா பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலையை சேர்த்து விட்டுடலாம். நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் வதக்கி விடலாம். இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை திறந்து நல்லா மூடியை போட்டு தண்ணியெலாம் விடாமல் அப்படியே வதக்கணும். வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோம் நேற்று. அதாவது என்னென்னு தெரியும்ல, நான் என்னென்னு சொல்லாமே செய்திருப்பேன் கேட்டிங்களா. பன்னீர் தான் நம்ம பண்ணியிருக்கோம் வீட்லேயே ஹோம்மேடு. அதை பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு பாருங்கள், நம்ம வீட்டில் பண்ண பன்னீர் சூப்பராக இருக்குது. இது அப்படியே வந்து துண்டுகள் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு நான் அரைச்சி ஏற்கனவே வச்சுருக்கேன் தான் அதை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக போடுற மாதிரி இருந்தாலும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துருங்க. இதில் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடரும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் கல்லுப்பு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து இந்த பேக்கெட் வந்து ஆவின் பிரீமியம் வந்து திக்கு பால் எடுத்துட்டு இந்த பால் ஒன்றுமே ஆகலை, அப்படியே அழகாக பொங்கி வந்துடுச்சு. ஏன்னா உங்களுக்கு திரிஞ்சு போயிருக்கும், பொங்குச்சு. இப்போ பால் இல்லைன்னா பொங்காது. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பழத்தை கட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஜூஸை விட்டுட்டு, ஜூஸே வரமாட்டேங்குது. வினிகர் இருந்தால் ஒரு 2 ஸ்பூனு ஒரு கரண்டி, சின்ன கரண்டி விட்டுடுங்க. நான் வந்து எலுமிச்சை பழம் தான் இருக்கேன்ட்டு விட்டுட்டேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயிர் இருந்தால் கூட விடுங்க, அவ்வளோதான். அது அப்படியே அது திரியட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் கூட ஆகலை, எப்படி திரிஞ்சிச்சு பாருங்கள். பால் நல்லா இருந்த பாலை திரிக்க வச்சிட்டோம். பாவம் பால், பாவம் பார்த்தா நாக்குக்கு ருசியாக எதுவும் சாப்பிட முடியாதுல்ல, அதனால திரிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். நல்லாவே திரிஞ்சிடுச்சு பாருங்கள், பார்த்தா தெரியுதா பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அப்படியே எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். ஒரு துணியில் இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து, ஆஹா சுடுது. அதிலேயே ஒரு நல்ல சுத்தமான வெள்ளை துணி எடுத்து போட்டு விட்டோம், சுடுது. இப்போ வந்து நம்ம குழா கணியில் வச்சு ரன்னிங் வாட்டரில் நல்லா அதை அலசிடலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அதில் போட்டு அந்த புளிப்பெல்லாம் வெளியே வரும். எலுமிச்சப்பழ ஜூஸ் எல்லாம் நல்லா அப்படி போட்டு அலசி எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக நல்லா மூட்டை மாதிரி கட்டிட்டு தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளை தண்ணி வர வரைக்கும் அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி ஒரு இதை வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு ஒரு வெயிட்டான ஒரு கல்லோ ஏதோ ஒரு வச்சுடுங்க. இன்றைக்கி நான் வந்து இடிகல் தான் எடுத்திருக்கேன். அப்படியே அது மேலே வச்சு விட்ருவோம். காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இப்படி செய்ய கஷ்டமாக இருந்தால் இன்னொரு ஐடியா இருக்குது. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் போட்டுக்கோங்க. இதை என்ன இந்த மாதிரி வேலை அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா ஒரு சுற்றி சுற்றி நைஸாக எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பிரி பிரியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா மாவு பத்துக்கு வந்துடுச்சா. இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். இங்கே மைதா மாவு வேணா கூட சேர்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன், போதும். இது வந்து திருப்பியும் ஒரு முறை சுற்றி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா பாருங்கள் வித்தியாசம். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. மொத்தமாக சேர்ந்து நல்லா ஒரு மாவு கன்சிஸ்டன்சிக்கே வந்துடுச்சு. இனிமேல் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எதாவது எடுத்துக்கோங்க. எது உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு துணி இல்லாட்டி பட்டர் பேப்பர் எதனா போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் பேப்பர் போட்டால் நல்லாயிருக்கும். அது எங்கேயோ இருக்குது, என்கிட்ட எடுக்க முடியல, அதனால் நான் இதை எடுத்துட்டேன். பட்டர் பேப்பர் இருந்தால் ஈஸியாகவே வந்துடும். உள்ள எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த அளவுக்கு மடித்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த மாதிரி பாக்ஸ் கரெக்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இருக்குது, நான் எனக்கு எடுக்கலை, அவ்வளோதான். அப்படியே மடிச்சுட்டு அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி ஒரு டப்பாவில் அப்படியே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்படி டைட்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு, தெரியுதா பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துன்னு போய் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஃப்ரீசரில் வச்சிடலாம். அப்புறம் பார்க்கலாம் நாளைக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஷெல்ஃப் லைனர் வாங்கி போட்டிருக்கேன். இது வந்து எதில் வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, 1 2 3, அப்புறம் மேலே ஒன்று 3, மொத்தம் 4. அதுக்கடுத்து இங்கே வந்து இந்த top cover, fridge top cover, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மீஷோவில் நமக்கு லைவ் போயிட்டு இருந்துச்சு, லைவ் ஷாப்பிங்கு. நான் வந்து அதில் தான் வந்து இதை நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 104 ருபீஸ்க்கு நான் 3 பீஸ், சாரி 4 + 1. பட் பார்த்தீங்கன்னா சரியாக கவனிக்கல. இங்கே வந்து இதில் வந்து கீழே ஃபுல்லாக ஸ்டிச்சே ஆகலை. இந்த ஒரே ஒரு பேக்கெட் மாத்திரம் ஸ்டிச் ஆகாத இருந்தது. அப்புறம் நான் வந்து அதை வந்து ஃபெவிக்கு இது போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இதை ஒட்டி அதை யூஸ் பண்ணலான்ட்டு. அது மாதிரி நீங்கள் வந்து மீஷோவில் மட்டும் எப்போவுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா செக் பண்ணுங்கள். அவங்களாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. நான் ரிட்டர்ன் போடலை, விட்டுட்டேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி இன்னொரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம எண்ணெயிலே தான் அது வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வைப்போம். இங்கே வந்து பன்னீர் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்ம பன்னீருக்கு கொஞ்சமாக வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கொஞ்சமாக உப்பு இந்த அளவுக்கு போகிறோம். இதை அப்படியே பெரட்டிட்டு நம்ம கொஞ்சம் வீட்டில் பண்ணதுனால கொஞ்சம் தூள் தூளாக ஆயிடுச்சு. அப்புறமா வந்து இங்கே அடுப்பில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு பேனை போட்டுட்டேன். இந்த பேனில் வந்துட்டு ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறினோடனே நம்ம இப்போ சேர்த்துக்கலாம் அந்த பன்னீரை.
இப்போ பன்னீர் இந்த அளவுக்கு ஃப்ரையாக நான் குழம்பு எடுத்துடலாம். எடுத்துட்டேன். அதுலேயே வந்து கொஞ்சம் ஒட்டியிருக்கு, எண்ணெய் வச்சு ஊற்றிருக்கேன். அதுலேயே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், சீரகம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அது பொரியட்டும். இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி வெங்காய பேஸ்ட் போட்டுடலாம். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் மசாலாக்கு ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தான் கடைசி வச்சுருக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் வீட்டிலேயே வந்து அந்த பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணி அது கொஞ்சம் பாலில் தான் நான் 4 லிட்டரில் பண்ணியிருக்கேன். ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நல்லா வந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணலான்னு பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் வருது அப்படிங்கிறத. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்து ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி தண்ணியில் போட்டிருக்கேன். ஃப்ரீசரில் வச்சிருந்தேன், அதையும் இதிலே சேர்த்துடலாம். நம்ம இப்போ செய்துட்டு இருக்கிறது மட்டர் பன்னீர் மசாலா. மட்டர்னா பட்டாணி, ஹிந்தியில் மட்டர், தமிழில் பட்டாணி. பட்டாணி பன்னீர் கிரேவி பண்ணுறோம். மட்டர் பன்னீர் மசாலா பண்ணுறோம். ஆக்சுவலி கரம் மசாலா போட்டுக்கணும், அதை நான் போட மறந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம பிரியாணி மசாலா பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். பிரியாணிக்கு தானே போடணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் இந்த மாதிரி செய்கிற டிஷ்ஷுக்கெல்லாம் போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதிலே மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணி சேர்த்துடலாம். நல்லா மசாலாலாம் கொதித்து நல்லா வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மூடி வைப்போம். கோவக்காய் வந்து பொரியல் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே வதக்கியாச்சு. தாமோதரன் செஃப் தாமோதரன் மாதிரியே செய்து நடுவில் ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்க போகிறோம். இதில் என்ன போட போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க ஒரு பொடி பண்ணியிருப்பாங்க, நான் வந்து வேற ஒரு பொடியை தான் நான் போட போகிறேன். அது என்ன பொடி பார்த்தீங்கன்னா இட்லி மிளகாய் பொடி, அதாவது கருப்பு உளுந்தில் செஞ்ச இட்லி மிளகாய் பொடி. இதில் எல்லாமே போட்டுட்டேன். அதனால் நான் இதில் ஒரு ஸ்பூனை சேர்த்துக்குவோம், நல்லா தாராளமாக. இப்போ அப்படியே அதை மிக்சி கொடுத்துட்டு இந்த காரமே சரியாக இருக்கான்னு பார்த்துருக்கோம். உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இதில் உப்பு பத்தலை அப்பயே தெரியும் எனக்கு, நான் தான் குறைச்சி போட்டேன். வதங்கினா கம்மியாக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். காரம் இருக்காது அது. இந்த மிளகாய் பொடியில் இருக்க காரமே போதும். நம்ம அந்த இட்லி மிளகாய் பொடி நான் அந்த வீடியோவை நான் போடுறேன், அதில் என்னென்ன போட்டிருக்கேங்கிறத நான் சொல்கிறேன். மிளகாய், உளுத்தம் பருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, எள்ளு, கடலை பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே சேர்த்து வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். அந்த பொடியை தான் போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட டேஸ்டியான கோவைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. செஃப் தாமு சார் செய்யலை, இதை மலர் Mom 60 செஃப் தான் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம்.
அவ்வளவுதான். உண்மையிலே சொல்கிறேன், Mom 60 செய்ததுனால இல்லை, டேஸ்ட்டாகவே தான் இருக்குது. தாமசார் எப்படி இருக்குமோ அது வேறு மாதிரி இருக்கலாம், பட் இதுவுமே ஒரு வித டேஸ்ட்டில் நல்லாயிருக்கு. இது ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இது பாருங்க, எண்ணெய் கடை பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம வந்து இந்த பொரிச்சு வச்சு இந்த பன்னீர் இருக்கு இல்லையா, இதை சேர்த்து விட்டுருவோம். கொஞ்சம் தூள் துக்கடவா ஆகிப்போச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் பண்ணது அது அந்த கரெக்டாக அந்த மாதிரி வரல. இதில் கொஞ்சம் சுகர் சேர்க்கலாம், அந்த இனிப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பை ஊற்றிருக்கேன் நான். நான் எப்போவுமே எல்லாத்தையும் ஊற்றுறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்க போகிறீங்க, நான் அதுக்கு மறந்துட்டேன். கசூரி மெத்தி, காஞ்ச வெந்தய இலை, அதுவும் போட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இதில் நல்லா கொத்தமல்லியை போட்டு விட்டுருவோம். முக்கியமானது ஒன்று சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து பட்டர், அப்போதான் அது டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். முக்கியமாக கசூரி மெத்து போடணும், அப்போ தான் வந்து அந்த பன்னீர் மசாலாவுக்கு கிரேவிக்கு நல்லாயிருக்கும். நம்ம மட்டர் பன்னீர் மசாலா இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ்ஸு போதும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் சிம்மரில் போடும், கொதிச்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். இங்கே வந்து அரிசி வந்துடுச்சு, சாதம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு. எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். நம்மளோட பட்டாணி பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி உப்பு கொஞ்சம் குறைச்சி போடுங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நிறையா போட்டு அப்புறம் சாப்பிட முடியாது. சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மைல்டான காரத்தோடு இருக்குது. கொஞ்சமாக லைம் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம், அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு. ஆல்ரெடி கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்கேன், அதுலேயே அந்த புளிப்பு இருக்குது. அது கொஞ்சம் ஸ்வீட்டும் புளிப்புமா இருக்கும். கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை சேர்த்தாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்மளோட வீட்டிலேயே செய்த பன்னீர் எங்கன்னு கேட்காதீங்க, நான் செஞ்சது ஒரே ஒரு பேக்கெட்டு. அதில் கொஞ்சம் அப்படி இப்படி தூளாகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ஓகே, போதும். இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கமகமான்னு இருக்குது வாசனை. உண்மையாகவே சொல்கிறேன், நல்லா இருக்குது. ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் இங்கே தெரியுதா பாருங்கள், வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். அடுத்து இங்கே வந்து நான் நேற்று வச்ச பருப்பு ரசமே நிறையா இருக்குது. நான் தான் ரைஸ் சாப்பிட அதனால அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து சூப்பரான Mom 60 செய்த கோவைக்காய் பொரியல், செஃப் Mom 60 செய்த வித்தியாசமான கோவக்காய் பொரியல். அப்புறம் வந்து பட்டாணி வீட்டில் செஞ்ச பன்னீர் கிரேவி, மட்டர் பன்னீர் இந்த கிரேவி, வீட்டில் உர ஊற்றின தயிர், இதுதான். அப்புறம் என்ன இதுக்கு டிஷ் இருக்குது, மெயின் டிஷ்ஷை காணோம். எப்பவும் போல் பழைய குருடி கதவை திரடி கதை தான். இப்போ மாவு பிசைய போகிறேன், கோதுமை மாவு சப்பாத்திக்கு.
இங்கே வந்து எப்பவும் போல் ஒரு 3 சப்பாத்தி வச்சாச்சு டின்னர் பாக்ஸுக்கு. இங்கே வந்து பன்னீர் பட்டர் மசாலாவாக போட்டுக்கலாம். இப்போ இதில் வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ இங்கே ஒருத்தருக்கு, இங்கே வச்சுட்டேன். இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சாச்சு. எடுத்து மூடி வச்சிடலாம். மணி வந்து இப்போ 2:15 ஆகுது. எப்பவும் போல் ரைஸு கொஞ்சமாக வச்சிடுறேன். அதே அளவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வந்து கடையில் பக்கோடா வாங்கிட்டு வந்தாப்புல, அதை கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த பக்கோடா அவ்வளோ விலை அதிகம், முந்திரி பக்கோடா. இங்கே வந்து நம்மளோட வித்தியாசமான ஒரு கோவக்காய் பொரியல், அதை வச்சிடலாம். நான் தான் சாப்பிடணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. சாப்பிட்டு பார்த்தேன். இனிமேல் சாப்பாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. நான் எல்லாத்தையும் வச்சுக்க போகிறேன். எப்பவும் போல் கொஞ்சம் துவையல் நேற்று இருக்குது, அதை வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே ரசம், அதுக்கடுத்து வந்து தயிர். இதுதான் சாப்பாடு இன்றைக்கி. கொண்டு போய் சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து நேற்று வச்ச பிரண்டை துவையல் தான். நேற்றே அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரொம்பவே நல்லா இருந்தது. இதை சாப்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த பருப்பு ரசம் தான் ஊற்றிருக்கேன். அது கூட வந்து நம்ம இந்த செஞ்ச இந்த கோவக்காய் பொரியல், அதாவது Mom 60 chef Mom 60 செய்த கோவக்காய் பொரியலை வச்சு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.